அழைத்து விட்டான்.
விட்டு விட்டானேட்டா.
என்ன ப்ரோ
எத்தனை பேர்டா?
3 பேர் கிட்ட 2 பேர் கிட்ட நிக்கான். 2 பேர்
எனிமியை பார்த்து அலர்ட்
ரீகாலிங் என்னடா?
என்ன ப்ரோ அவசரப்பட்டு?
கொடுக்குறது மட்டும்தான் வேலை.
நான் சொன்னேன் மிலிட்ரி பேஸில் பதுங்கி அடிப்போம்ண்டு, கேட்டிங்களா ப்ரோ நீங்கள்?
அடிக்கிறதெல்லாம் உங்களோட வேலை.
இவன் பைத்தியாரன் போடி லியோட கதையை கேட்டு நீங்கள் இங்கே வந்த லியோவா இவன்ட கதையை கேட்டு இப்போ நான் வெளியில் இறங்குறேன் ப்ரோ.
எனக்கிட்ட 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 எனக்கிட்ட.
பாரம் பாரம் பார்.
ஆகுது.
அந்த
சரி, இந்த இடத்துல நிக்கிறான்.
உள்ளே வெளியா
சரியா வெளியே இந்த இடத்துல ஓப்பன்ல.
நீட்டு அழுத்தி விடுங்கப்பா, அழுத்தி விடுங்க.
ஹாய் மதர் ஃபாதர். இன்னொருத்தன் பாரா,
எங்கே?
உனக்கு தான் சவுண்ட் கேக்குது பாருங்க.
Okay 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 okay. கண்டது எந்த லொக்கேஷனில்? ரெண்டு பேர்.
எத்தனை பேரா இருந்தாலும் பயம் இல்லை, வழியில போகாம.
ம்.
ஒருத்தன் வேணாம் காட்டி கொடுப்பான், அவனை விடுங்க. அவருக்கு மாடி
வேறவனா வேறவனா கரெக்டா இருக்கியா?
உப்பு 4 ஏறாது.
அவன் தான்டா அந்த நாய் தான்டா சொற்கள். 4 பேர்ல 3 பேர்
இன்னொருத்தர் இருக்கேன், இன்னொருத்தர்
சொல்றேன் இல்லையா?
போயிட்டாங்க.
இன்னொருத்தர் இருக்கேன், இன்னொருத்தர்.
இல்ல ப்ரோ,
வேறவனா
கொஞ்சம் வரும், கொஞ்சம் வரும். என்ன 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 கொஞ்சம் கவர், என்ன கொஞ்சம் கவர்.
4 பேர் ப்ரோ, வெறும் 3 பேர்.
எனக்கு டேமேஜ் கொஞ்சம் கவர் ஆகும்.
இந்த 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 இடத்துல இருக்கான் ப்ரூஸ், இந்த இடத்துல இருக்கான்.
ஓ கண்டிதான் கண்டிதான் கண்டிதான். நான் போகிறேன் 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 போகிறேன்.
போனா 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 நில்லுங்க, வர வர விட்டு அடிப்பேன்.
ஆ, வர மாட்டான்.
காலை பார்த்தாண்டு அடிப்பான்.
அவன் வரமாட்டான், அவன் வரமாட்டான்.
சரி, அப்ப நில்லுங்க, நான் சுத்தி
கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம்.
சொற்கள்
வரேன் ப்ரூஸ், சுத்தி வரேன்.
ஆ right right.
Hello mother father.
எங்கே அடிச்சிட்டீங்களா?
முடிஞ்சு முடிஞ்சு சோழ முத்தாவை சோழி முடிச்சு.
மைக்கூட்டான் ஷார்ட் கன். அதான் வரல, ஷார்ட் கன் வச்சுக்க.
ச்சே, ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்க. இது அநியாயமா அநியாயமா அப்பா இரண்டு பேர் செத்து போயிட்டாங்க.
அடிங்க, நம்ம ஃபைட் அடி சாவு.
லியோ என்ன நம்ம ஒரு லீவ் கொண்டு அடிப்போமா?
இதானே பிள்ளையான கதை.
நீங்க என்ன வாரிலா?
இதுக்கு தான் சொல்றேன்
நாங்க லீவ் கொண்டு அடிச்சிருக்கோம்.
இதான் இது இதானே பிள்ளையான கதை.
போடாதீங்க, இது போடாதீங்க, இதுக்கு தான் சொல்றேன்
என்ன லியோ பாரியா?
போடாதீங்க.
ஆ என்ன நாங்க லீவ், நான்
போங்க போங்க, போய் அடிச்சு தெரிய, போய் அடிச்சு தெரிய.
போய் அங்கேயும் செத்து போட்டு வாங்கோ.
லீவ் கொண்டு அடிச்சிருக்கோம்மா.
தவிர எங்களோட லோபிக்கில் வந்துடலாம் சரியா?
ஆ ஓல்ட் 34 மைனஸ் ஓப்பன் இழுத்து கொண்டு எரிஞ்சிருக்கு.
என்ன 35.
வாவ்.
நீங்கள் நல்ல மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க, பாஸ் மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க.
சும்மா போய் ஆனால் ரெண்டு பேரையும் கொண்டு ஓட்டு நீங்க.
ஆ ஃபெயில்.
புரூஸ் புரூஸ் நீங்க செய்யற வேலை சரியா புரூஸ்?
ஸோ
இதுக்கு தான் சொல்றேன், இறாங்கல் போடாதீங்க போடாதீங்க.
நான் என்ன அவன் போய் அடி பண்ணதுக்கு மசிர நான் சொல்கிற மிலிட்ரி பேஸில் இறங்க முடியும். நீங்கள் இங்கே வந்து இறங்கி போட்டு மைக்கதா.
அடியை பார்த்து நீங்க நான் சொன்ன மாதிரி அடிச்சு தந்தானே, ரெண்டு பேரை முடிச்சு தந்திருக்கேன் தானே கையில.
அப்போ நாங்கள் எத்தனை பேர் அடித்தோம் நாங்கள்
எத்தனை பேர் அடிச்சீங்க? ரெண்டு பேரை நக்கி விட்டு நீங்க எந்த சப்போர்ட் இல்லாட்டி,
ஸ்குவாடில்? நான் அப்போ நீங்கள் 3 பேர் நக்கி விட்டு
ரெண்டு சப்போர்ட் இல்லாட்டி கிடப்பீங்க.
கிழிச்சிட்டு பேர் கிழிச்சிட்டு பேர்.
கொப்பரை பேண்ட்
உங்களோட சாப்பாடு ஒரு மண்ணாங்கடி சாப்பாடும் இல்லை. நானாக வந்து நானாக அடிச்சு
வாய் இல்லடா. அடுத்த முறை தனியா இறங்க நீ தைரியமா ஆச்சு.
தனி இறங்கிருப்பேன் நான் இடத்துல. உங்களை காப்பாற்ற முடியாது நான் வந்தேங்க. இல்லாட்டி நீங்களும் போய் அந்த டிவிக் டைப் அடிச்சு கொண்டு போய்.
ஓட்டுக்குள்ளால ஒழுகும். எம் M4 இருக்கு வேணுமா?
இல்லை machine கன் வச்சுக்க.
I got supplies.
ஆ சரி தாங்க. தோம்சன் சட்டப்படி சாமான் ஷோர்ட் ரேஞ்சுக்கு.
சப்போஸ் வாங்க, தனியே தனியே நின்று அடிய கிடிய வாங்க. அப்புறம் காப்பாத்த வரலன்னு கத்திருக்கீங்க. குழந்தை பிள்ளை கக்கா
ஓமா same to you my dear child.
கத்துவீங்க. வெஹிக்கிள் எடுங்க, வெஹிக்கிள் எடுங்க, போய் அடிப்போம். பாவம் வழியா கிடக்கான்னு
ஓ லூட்டு ஜாமான் வந்து இதான் இல்லை, மெடிக்கல் ஜாமான் ஒன்றுமே இல்லை. ஏதோ ஒரு கசவாரம் கட்ட இடத்த வந்து இறக்கி விட்டேன்.
எல்லாமே இருக்குப்பா.
M4 எடுக்கலாம்,
பச்சை பச்சை பாருங்க, நான் வெஹிக்கிள் எடுத்து வரேன்.
அப்புறம் எடுப்போம் M4. இங்கே தான் நமக்கு தேவை இப்போதைக்கு. வேண்டாம் ஸ்குவாடு வைப் பண்ணுறதுக்கு. வெஹிக்கிள் இருந்து எடுத்தோம். எங்கே போவோம் அடுத்த சொன்னாங்க.
வாங்க, உங்களை நான் கூப்பிட்டு போறேன் எனிமிகிட்ட.
ஆனால் குயிக்காக செத்துருவானு பார்த்தீங்களா எல்லாரும்.
வெஹிக்கிள் எடு.
பெரிய கொஞ்சம் கொஞ்சம் பெரிய மெடிக்கல்
நம்ம லூட் அடிக்க இது கொயின் இருக்கு தானே, வாங்க வாங்குவோம். சாமான் 15 கொயின் வச்சிருக்கேன்.
Help!
பின்னாடி கவரணுங்க. இப்போ யார் யார் காப்பாத்துன்னு பார்த்தீங்களா?
நான் இங்கே இருந்து பார்த்தேன், பின்னால இருந்தவன பார்க்கலையே.
ம் இங்கே பொட்டை பார்த்தீங்க, எனிமையை கவனிக்கல பார்த்தீங்களா? அதான் ப்ரூஸ், அதான் அடாவடி. ஆனால் கையால் போய் குத்துங்க பார்ப்போம். ஆனால் இப்போ கையால் போய் குத்துங்க. என்னாலையா நீங்கள் கையால் போய் குத்துங்கன்ற
ரிஸ்க் எல்லாம் அடிக்கல. அது
ரிஸ்க் எடுக்குது, ரஸ்க்கு சாப்பிடணும்.
வக்கீல வந்திருக்கான்டாப்பா.
பின்னால் வந்து தெரியானே அவனுக்கு தெரியா நான் மிஷின் கன் வச்சிருக்கேன்ட்டு.
வெக்கில் சத்தமே இருக்கலையே எனக்கு.
அவனுக்கு தெரியா நான் மிஷின் கன் வச்சிருக்கேன்ட்டு. அதான் அவன் அசால்ட்டாக வந்தவன். நான் ஒரு பெரிய ப்ரோன்னு அவனுக்கு தெரியாமல் போயிடுச்சு. பாவம். லூட் இருந்தால் கொஞ்சம் தாங்க மெடிக்கெட் சாமான்.